அருள்மிகு Vembuliamman ஆலய அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது ஆலயத்தில் திருவிளக்கு பூஜையானது நடைபெற உள்ளது. கலந்து கொள்ள விரும்பும் அடியார் பெருமக்கள் நமது ஆலயத்தில் பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதாவது இந்த பூஜையில கலந்துக்கிறதுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. ஆனால் முன்பதிவு செஞ்சுக்கணும். முன்பதிவுனா ஒரு டோக்கன் மாதிரி கொடுப்போம். அந்த டோக்கனை நம்ம ஆலயத்தில் வாங்கிக்கோங்க. பூஜை நடக்கிற நாள் அன்னைக்கு அந்த டோக்கன் எடுத்துட்டு வாங்க. எதுக்காக டோக்கன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறோன்னா, அப்போ தான் எத்தனை பேர் வருவாங்க, உங்களுக்கு உண்டான வசதிகள்லாம் நம்ம இங்கே ஆலயத்தில் செய்து கொடுக்க உதவியாக இருக்கும். அந்த நாளில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருந்து இந்த பூஜைகள் நல்ல விதமாக நடத்திக்கிறதுக்கு இந்த வரைமுறைக்குட்பட்டு நடக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த டோக்கன் வாங்கிட்டு போகும்போது உங்களுடைய ஃபோன் நம்பர்லாம் வாங்கி வச்சுருப்போம். அதில் வந்து என்னென்ன பொருட்கள் நீங்கள் வீட்டில இருந்து கொண்டு வரணும், நம்ம ஆலயத்திலிருந்து என்னென்ன பொருட்கள் தருவோம் அப்படின்றத பற்றியும் நம்ம தெரியப்படுத்துவோம். ஒரு நபருக்கு ஒரு டோக்கன். உங்கள் வீட்டிலேருந்து ஒரு மூணு பேர் வரீங்கன்னா மூணு டோக்கன் வாங்கிக்கோங்க. மாலை ஆறு மணிக்கு நம்ம பூஜையானது தொடங்கும். ஒரே ஒரு பேட்ச் தான் நடக்கும். பூஜைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் அந்த பூஜையானது நிகழும். அந்த நாளில் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை அதுக்கு தகுந்தாற் போல் ஏற்பாடுகள் செஞ்சு வந்தீங்கன்னா நீங்கள் நல்ல அமைதியான முறையில் பூஜையை முழுமையாக இருந்து செஞ்சுட்டு நிதானமாக போக முடியும். நிறைய பேர் வர்றதுனால எல்லாரையும் உட்கார வச்சு பூஜை ஆறு மணிக்கு ஆரம்பித்து ஒரு ஏழு மணிக்கு முடியும். உட்காந்தப்புறம் திரும்ப எந்திரிக்கிறது கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் இந்த சில பேருக்கு முட்டுக்கால் பிரச்சனையெல்லாம் இருக்குது, என்னால் உட்காந்து பூஜை பண்ண முடியல அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த அடியார் பெருமக்களுக்காக நம்ம வந்து ஒரு சின்ன சேர் போட்டு பூஜை பண்ணுறதுக்கு ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு இருக்கிறோம். கொஞ்சம் முடியாதவங்களுக்காக. அப்படி யாராவது கலந்துக்கிறீங்கன்னா அவங்களும் சொல்லிட்டீங்கன்னா எவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சுன்னா அதுக்கு தகுந்தா போல் ஏற்பாடு செய்ய முடியும். அதனால் இந்த பூஜையில் கலந்து கொள்ளக்கூடிய தாய்மார்கள் முன்பதிவு செஞ்சுக்கோங்க. உங்கள் அக்கம் பக்கத்து வீட்டில் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாலும் அவங்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. ஓம் சக்தி பராசக்தி.